சொன்ன வந்துட்டாரு.
சைலன்ஸ். எல்லாரும் Test க்கு Ready?
Yes sir.
No sir.
யாராவது நோ சொன்னது?
சார்.
ம்,
என்ன போறா?
அந்த நாலு பேர் தான் சொன்னது.
அந்த நாலு பேரும் அப்படியே எந்திரிங்க. அப்படியே இந்த போர்டு கிட்ட வாங்க.
நான் போதும். ஐயோ, இந்த ஆள் வேற டெரரா நிக்கிறாரே.
கிளாஸ்ல டீச்சர் இல்லாத போது சம் போட்டு பாக்ஸ்னா ஆட்டம் போடுறீங்க. இங்க பாரு.
இருக்குடி. அம்மா.
அடுத்த வருஷம் பிளஸ் டூன்ற சீரியஸ்னஸ் கூட இல்லாம விளையாடுறீங்க. இருங்க.
என்ன பண்றான்? என்ன ஒன்றும் புரியல.
என்னடா இது?
என்னென்னமோ எழுதுறாரா? எழுதுன பிட்டு எங்கடா?
ஏய், நம்ம எங்க பிட்டு எழுதணும்?
டேய், இப்போ இந்த சம்மு போடாம என் ஆள் முன்னாடி அடி வாங்கினா ரொம்ப அசிங்கமாயிடும்டா.
என்ன என் ஆள் என்ன நினைப்பா?
டேய், எல்லாத்துக்கும் காரணம் அவதான்டா. சும்மாடா.
கைஸ், அப்ப என்னால இன்னைக்கும் அவளை ப்ரப்போஸ் பண்ண முடியாதா?
டேய், அறிவு இருக்கா உனக்கு?
என்னங்க பேச்சு?
சார், இவ தான் சார் நீங்க இன்னைக்கு வரமாட்டேன்னு சொன்னா.
அவனுங்க தான் பசங்க ஆட்டம் போறாங்க, அவனுங்க கூட சேர்ந்து உனக்கு. ஏய், போய் சம் போடுங்க.
சம்ம போடணுமா?
சார் எனக்கு போர்டில் அவ்வளவா எழுத வராது சார்.
புரியலையே.
நோட்ல மட்டும் எழுதி கிழிச்சிடுவேன். எழுதுறா.
இதெல்லாம் முதல்ல எடுத்தாரன்னு கூட தெரியல. பிரியாணி
தள்ளுறா.
ஏய், என்னடி ஆன்சர்லாம் எழுதுற?
எனக்கு ஃபார்முலாலாம் தெரியும்டா.
ஃபார்முலா தெரியுமா? மச்சான், இவள பார்த்து நீ என்னடா என்னென்னமோ எழுதி வச்சிருக்க.
நம்மகிட்ட தான் வருவோம்.
எனக்கு இதான் தெரியும்.
தெரியுமா? ஆமா, அவன் என்ன பண்றா?
காட்ட மாட்டேன்டா.
அவன் காட்டவே மாட்டான்டா.
காட்ட மாட்டேங்கிறானா?
அப்படி அவ்வளோதான். எங்க
கைஸ், கரெக்டா இன்னும் டூ மினிட்ஸ் தான் இருக்கு. போர்டுல சம்மு போடுற மாதிரி டைம் பாஸ் பண்ணிட்டு சார் கிட்ட இருந்து தப்பிச்சிடலாம்
மச்சான்.
Okay okay okay.
எதனா எழுதுங்கடா.
எழுதுனதே எழுதுங்கடா.
ஏய், எவ்வளவு நேரம் எழுதுவீங்க? நவருங்க. இந்த சம்முக்கான ஃபார்முலா இது கிடையவே கிடையாது. இதை எழுதி வச்சிருக்க.
இதான் உன் ஃபார்முலாவா?
நீ என்னடா பண்ணிருக்க? என்னடா இது? ஆன்சருக்கு கொஷினை எழுதி வச்சுட்டு L H S is equal to R H S hence proved வேற. ம், என்னடா சம்முக்கு போய் தீரி எழுதி வச்சிருக்க? அதுவும் தப்பு தப்பா. ம்,
ஐயோ, அடுத்து நான் தானா?
ஏய், நகரா நகர்றா.
சரி ரைட். என்ன
தேங்க்யூவா? தமிழே தெரியாது.
சிக்குதுரோ.
மேக்ஸ் சார் துணை. உனக்கு தமிழும் வராதுன்னு இப்போதான்டா தெரியுது. உங்ககிட்டலாம் பேசுனா சரி வராது. இதோ வரேன்.
ஐயோ
உங்களெல்லாம் கையை காலை உடச்சாதான்டா சரி வரும்.
ஓத்தி ஐ
ம்,
எப்பாடா.
டைம் ஆயிடுச்சு, நாளைக்கு பார்த்துக்குறோம் உங்களை.
ஓகே ஆ
சார், அடுத்த ரெண்டு பீரியட் உங்களுது தான்.
அப்படியா?
ஆ.
இன்னைக்கு சத்திங்கடா.
எடுத்துட்டான் முடிஞ்சிருக்கு.
ம், போடாங்க.